Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து ரீசெண்டாக தமிழ் டப்பிங்கில் வெளியான ரெண்டு வெப் சீரிஸ், அதுக்கப்புறம் ஒரு தரமான படத்துடைய ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டெஸ்டினேஷன் பிளட் லைன்ஸ் அப்படின்ற படம். இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா சோஃபியா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்துட்டு அவ பாய் ஃப்ரெண்ட் கூட பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான டவருக்கு வந்துட்டு போறாங்க. அப்ப அந்த இடத்துல நடந்த ஒரு சில சம்பவங்கள் மூலியமா பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்களோடு சேர்த்து இவளுமே பார்த்தீங்கன்னா கொடூரமான முறையில இறந்து போயிடறா. அப்ப திடீர்னு முழிச்சு பார்த்தாக்கா நம்ம ஹீரோனோட கனவுல வரக்கூடிய சம்பவங்கள் தான் இது எல்லாமே. ஸோ இதுக்கப்புறம் இவளோட ஃபேமிலியில இருக்கிற நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி கொடூரமான முறையில இறந்து போறாங்க, கடைசியா உயிரோடு இருப்பது யாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. டெஸ்டினேஷன் படங்களை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படங்கள்ல வரக்கூடிய அந்த கொடூரமான சாவக்கூடிய சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் தரமா பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பா ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போற சீரிஸோட பேர் பார்த்தீங்கன்னா the water front. இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் வந்துட்டு தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்கு. சரி, இந்த சீரிஸோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து this video sponsor by பார்த்தீங்கன்னா buymote e shopping application. Buymote e shopping application பார்த்தீங்கன்னா is one of the online shopping app. இப்போ வந்துட்டு buymote இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டோர் அதுக்கப்புறம் ஆப் ஸ்டோர் இந்த ரெண்டுத்துலையுமே அவைலபிளாக இருக்குது. இப்போது அப்ளிகேஷனுடைய பிளே ஸ்டோர் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன், வேணுன்றவங்க போயிட்டு கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் பிஸ்னஸில் வந்துட்டு டாப் லெவலில் இருப்பாங்க. இருந்தாலுமே அந்த ஃபேமிலியை சேர்ந்த நம்ம சீரிஸோட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட கடனை அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா போட்டில் ட்ரக்ஸை வந்து கடத்தி கொண்டு போவார். இருந்தாலுமே வசமாக பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு போலீஸ்கிட்ட மாட்டிப்பாரு. இதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளத்தை எப்படியாவது சால்வ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுடைய அப்பா பார்த்தீங்கன்னா களமிறங்குவார். இதுக்கப்புறம் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் தான் இந்த சீரிஸோட கதையா இருக்கு. மெயினா இந்த சீரீஸ்ல வரக்கூடிய சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரியலிஸ்டிக்கா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதுக்காகவே இந்த சீரீஸை ஒன் டைம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கடைசியாக பார்க்க போகிற சீரிஸோட பேர் பார்த்தீங்கன்னா we were liars. இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்கு. சரி, இந்த சீரிஸோட கதை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பயங்கரமான பணக்கார ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்மரை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி தீவுக்கு பார்த்தீங்கன்னா வருவாங்க. இதே ஃபேமிலியில தான் பார்த்தீங்கன்னா நம்ம சீரிஸோட ஹீரோயின் வந்துட்டு இருப்பாங்க.
ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் எல்லாம் நடந்துருது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கோமாவுக்கு போயிடுறாங்க. ஸோ கோமால இருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்துட்டு ஒன் பை ஒன்னா தெரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்ல என்னாச்சு அப்படின்றது தான் இந்த சீரீஸோட கதையா இருக்கு. மெயினா இந்த சீரீஸ்ல வரக்கூடிய லவ் சீக்வன்ஸோடு சேர்த்து அந்த கேரக்டருடைய ஆக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாத லொக்கேஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அதுக்காகவே இந்த சீரீஸை ட்ரை பண்ணி பாருங்க. இருந்தாலுமே இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.